லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பம்பரக்கலை தோட்டத்தின் குட்டிமலை பிரிவில் இன்று காலை 9 மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் 25 தொழிலாளர் குடியிருப்பு அறைகள் முற்றாக எரிந்து சாம்பராகியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இச்சம்பவத்தில் பெருமளவிலான வீட்டு உபகரணங்கள், பெறுமதியான ஆவணங்கள், தங்க நகைகள், பாடசாலை மாணவர்களின் சீருடைகள் மற்றும் பாடப்புத்தகங்கள் என பெருமளவிலான பொருட்கள் தீக்கு இரையாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தீ விபத்தினால் லயன் தொகுதியில் அமைந்திருந்த 25 வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் 130க்கும் மேற்பட்டவர்கள் தற்காலிகமாக ஆலய மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தீ ஏற்பட்டதற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கும் லிந்துலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.